அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல கந்தசஷ்டி விரதம் எந்த தேதியில எந்த கிழமையில ஆரம்பிக்குதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முருகப்பெருமானோட விரதங்கள்ல கந்தசஷ்டி விரதம் மிகவும் சிறப்பு பெற்றது. 2024ஆம் வருடம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமையன்று கந்தசஷ்டி திருவிழாவிற்கான விரதம் ஆரம்பமாகிறது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த 6 நாட்களும் கந்தசஷ்டி விரத நாட்களாகும். சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய கந்தசஷ்டி விரதம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமையன்று நிறைவடைகிறது. அன்றைய தினம் சூரசம்ஹார விழாவும் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி விரதம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமையன்று ஆரம்பித்து நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமையன்று முடிவடைகிறது. இந்த கந்தசஷ்டி விரதத்தை நாமும் பின்பற்றி முருகப்பெருமானின் அருளை பெறுவோம் மற்றும் நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் காத்துக்கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.